நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் மற்றும் திருச்சி sp varunkumar இடையேயான வார்த்தை மோதல் வலுத்து வருகிறது.
யாரோட தம்பி தெரிஞ்சு பட என் மேல கைய வச்ச?
உன் அண்ணன் ஒரு ஊர் பொறுக்கி, நீ ஒரு தெரு பொறுக்கி. நீ போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள அராஜகமா வந்தது தப்பு. அதிகாரி முன்னாடி பெர்மிஷன் இல்லாம உட்கார்ந்தது தப்பு. கொஞ்சம் கூட ஒழுக்கமே இல்லாம அடுத்தவங்க பொருளை பிச்சு போட்டது அதை விட பெரிய தப்பு. மயிலே மயிலே இறகு போடல போட மாட்டீங்கடா. உங்களெல்லாம் புடிச்சு கால் எடுக்கல வச்சு அமுக்கி புடுங்கடா, நீங்க திருந்துவீங்க. மயில் வாங்கணும் எனக்கு.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு பெண்ணும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
காக்கி சட்டையை கழற்றி வைத்துவிட்டு மோத தயாரா என சீமான் சவால் விட்ட நிலையில்,
அப்படி பெரிய வீரம்னா வாங்க நேருக்கு நேரம் மோதுவோம், அது செய்வோம்.
ஓரத்துக்கே வந்திருக்கேன். எங்க செய் செய்டா செய்டா.
என்ன சிங்கள 10 பேரை தூக்கி உள்ள போட்டா நீ என்ன பெரிய பல்பா? நான் நினைச்ச செங்கல்பட்டு காஞ்சிபுரத்துல இருந்து ஒரே நேரத்துல 1000 ரவுடிகளை இருக்கிற பாக்குறியா?
நாங்க நினைக்க மாட்டோமா? திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்துல இருந்து ஊர்க்காரங்க 1000 பேரை நாரி காட்டுமா? ஒரு நாளைக்கு 10 ட்ரெயின் வருது. ட்ரெயினுக்கு 100 பேரை நாரி காட்டுமா? இல்ல ஒத்தை கொத்த நேரடியா மோதி பார்த்தால முடிவு பண்ணு. நாரடி வாடா.
அதிகாரத்தில் இருந்துகிட்டு வழக்க போடுறதே பேர். நான் புதுசா பேர் பார்க்க போறேன்னா தம்பி, புதுசா பேர் பார்க்க போறேன்னா சொல்லுங்க.
தமிழ்நாட்டுல பிறந்த ஒவ்வொரு மனுஷன் பின்னாலையும் ஒவ்வொரு ஜாதி இருக்கு, ஒவ்வொரு கூட்டம் இருக்கு. அதை நல்லவங்க யாரும் காட்டிக்க மாட்டாங்க, உன்ன மாதிரி காட்டிப்பாங்க.
138 வழக்கு இதுவரை இருக்குது. எனக்கு வழக்கு இல்லாத நீதிமன்றங்கள் இல்ல, மாவட்டம் இல்ல.
உன்னால என்ன என்ன பண்ண முடியும்? அதே நான் நினைச்சேன்னா 10 நிமிஷத்துல உன்னை வேலையை விட்டு தூக்க முடியும்.
தூக்குவ தூக்கு, அதான் எனக்கும் வேணும். என்ன வேலையை விட்டு தூக்கிட்டீங்கன்னா நீ என்ன பார்த்து பயந்துட்டேன்னு அர்த்தம். அப்படி பயந்துட்டேன்னா நான் ஜெயிச்சிட்டேன்னு அர்த்தம்.
அவரவர் அவர் பொறுப்பை உணர்ந்து வேலை செய்யணும். நீங்க கூலிக்கு வேலை செய்யறியே, நான் கொள்கைக்கு போராடுறவன்.
கூறு கட்டவெல்லாம் கொள்கையை பத்தி பேசுறாங்க. நாடே அமைச்சர் எடுத்து போச்சு.
எனக்கு இதெல்லாம் ஒண்ணும் இல்ல. உயிருக்கு துணிஞ்சவனுக்கு எல்லாம் சாதாரணம். நீங்க அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நீங்க
கோடு மேல கைய வச்சா கோரி சும்மா இருக்க மாட்டேன் சார். தீ குளிப்போம்.
முதல்ல மேல் குளிடா.
ஐயோ காமெடி பண்ணிட்டாரு. ஐயோ
காக்கி சட்டையை கழற்றி வைத்து விட்டு வாருங்கள் என சவால் விடுத்த சீமானுக்கு UPSC தேர்வில் தான் 3வது இடம் பிடித்ததை பகிர்ந்து அதன் கீழ் திரள் நிதியோ பிச்சை எடுத்தோ.
சரியா சொல்றாரு சீமான். மூஞ்சில பொளிச்சுன்னு வந்து காரிய துப்பி இருக்கிறாரு. ஆனா சாணியே சீமான் மூஞ்சில அடிச்சாலும் அவன் தொடச்சுக்கிட்டு அடுத்து திரள் நிதிக்காக போய் நிக்கிற ஒரு எச்சப்பைய தான் சீமான்.
என்ன பார்த்தா அவ்வளவு கேவலமான ஆள் தெரியுதா?
இல்லைங்க சார், உங்களை பார்த்தா கேவலமான ஆள் மாதிரி தெரியலங்க சார். பெரிய பிச்சைக்கார மாதிரி தெரியுங்க சார். ஆமாங்க சார்.
வந்த பதவி அல்ல, கடினமாக உழைத்து இரவு பகலாக படித்து ரத்தம் வேர்வை கண்ணீர் சிந்தி சொந்த உழைப்பில் வாங்கிய வேலை.
மல்லிகை கடை தராசுல இருந்து மண்வட்டி வரைக்கும் பிடிச்ச வேலை செஞ்ச கைடா. அவ்வளவு சீக்கிரம் யாருக்கிட்டையும் கை நீட்டியும் நிக்க மாட்டேன், கை கட்டியும் நிக்க மாட்டேன்.
பெற்றோரின் கருணையால் உரப்பலி குலதெய்வத்தின் அருளால் UPSC CSC 2010 all India rank 3 எடுத்ததை நினைவு கூறுகிறேன்.
போலீஸ் முத்திரையில 3 சிங்கம் தாண்டா எல்லாரும் பார்த்திருப்பீங்க. பின்னால 4வது ஒரு சிங்கம் இருக்கு, அதை யாரும் பார்த்திருக்க மாட்டீங்க. பார்க்கணும்னு ஆசைப்பட்ட
இதெல்லாம் அவனுக்கு கட்டாயம் உரைக்க போறது இல்ல. அந்த வாக்குமூலம் எல்லாரும் கொடுக்குறாங்களா தம்பிகள், அண்ணன் தான் எங்களை போட சொல்லி தூண்டினாருன்னு, அந்த நடவடிக்கையும் தீவிரமா எடுக்கும் பட்சத்தில் சீமானுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம்.
இவனெல்லாம் ஜெயில போடாதீங்க. 50-60 பேர் சாப்பிட வேண்டிய சாப்பாட்டை ஓண்டியால தின்னு தீர்த்துடுவான். எங்க சைக்கிள் கம்பெனில வேலைக்கு
முதல்ல நான் என்ன வேலை செய்யறேன், அவர் என்ன வேலை செய்யறாரு.
பிச்சை தான் எடுத்துக்கிறேன்.
அவரே கோச்சிட்டு போறாரு. தொழில பொறுமை தானே அவசியம்.
சத்தியமா சொல்றேன், பிச்சை எடுத்து தான் வாழ்றேன். வெளியில சொல்றது இல்ல. கௌரவ பிச்சை தான்.
நீங்க செய்யறது பிச்சை எடுக்கிறத விட கேவலமா இருக்கு.
பிச்சைன்னு நீ ஏன் நினைக்கிற? வெறித்தனமா உழைக்கிற நமக்கு வியாபாரி எல்லாம் சந்திர வெகுமதி நினைச்சுக்க. ஏன் தேவையில்லாம கண்ட எடுத்து உடம்ப கெடுத்துக்கிற நீ?
10,000 போட்டு விடுறாடி மச்சான் சுந்தர்சிக்கு போடுவேன், 1 லட்சம் கொடுத்து கொடுப்பாரு. காசு கொடுத்துருந்தா 1 லட்சம் கொடுப்பாரு.
கால் வகித்து கஞ்சிக்காக கடலை கூட தாண்டுவேன்.
அதாவது யார்கிட்ட பேசுவேன், இப்போ தம்பி தானே ஏதாவது செலவு காசு கொடுத்துருவேன். இன்னைக்கு தானே எனக்கு ஆள் அனுப்பியிருக்கேன், எனக்கு காசு இல்லைண்ணே செலவுக்கு ஏதாவது கொடுத்துருந்தேன். இருப்பா அந்த அனுப்பிடுறப்பா தம்பி அனுப்புவாங்க. சத்தியமா சொல்றேன், என் தலைவர் தானே கௌரவ பிச்சை தான்.
ஓஹோ, இது கௌரவ பிச்சையா? நான் போட்டு நீ வாங்க வேண்டியிருக்கு. இதுதான் நேரங்கிறது.
நீங்க என்னை பிச்சைக்காரன்லாம் சொல்லக்கூடாது.
அம்மா, அவனை போய் பிச்சைக்காரன் சொல்லாதம்மா, அப்புறம் பிச்சைக்காரன் நம்மளே தப்பா நினைப்பான்.
நீங்க இங்க திருச்சியில எஸ்பி, உங்க மனைவி புதுக்கோட்டையில எஸ்பி. என்ன இன்ஃபுளுன்ஸ்ல நீங்க வந்தீங்க ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து டிஸ்ட்ரிக்ட்?
ஏண்டா எடுக்கிறது பிச்சை, பேசுறது ஏகத்தாளமா ஏகத்தாளமா பேசுற.
நான் பிச்சை எடுத்து கட்சி எழுக்கிறேன், திரள் நிதி வச்சிருக்கேன். திருட்டு ரயில் ஏறி வந்தவருக்கு கூட வேலை செய்யறேன். நீங்க இத்தனை லட்சம் கோடி எப்படி வந்துச்சு?
ஐயா, உனக்கு வாக்குல சனி, வம்பு இழுத்து அடி வாங்குற நேரம். நீ சும்மா இருந்தாலும் உன் வாய் சும்மா இருக்காது. உன் வாய் சும்மா இருந்தாலும் நீ சும்மா இருக்க மாட்ட. நீயும் வாய் சும்மா இருந்தாலும் இந்த ஊர் உன்னை சும்மா விடாது. உடம்ப பத்திரமா பாத்துக்க.
என்கிட்ட காசு இல்ல, மக்கள்கிட்ட கையேந்திரேன், பிச்சை எடுக்கிறேன். பிச்சைன்னு வச்சுக்க.
டேய் நாய, இந்த மாதிரி மாறி மாறி ஜனம் கேட்டு நீ பிச்சை எடுக்கிறதுக்கு செத்து போயிடலாம்டா.
வச்சுக்க எடுக்கிறேன். நீனும் உங்க அப்பாவும் போட்டியில உங்க வீட்டுல முட்டிக்கால் போட்டு தட்டி வந்துட்டு இருந்தேன்னா
எவ்வளவு டீசெண்டா பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தேன், அதே செய்ய வேண்டியதானே? எதுக்கு தேவையில்லாம இதுக்குள்ள வர?
இதெல்லாம் கொழுப்பு தானே. படிச்சா ஐபிஎஸ்னா ஐபிஎஸ் வேலை பாரு. என் காசுலையும் தான் சம்பளம் வாங்குற. நீ ஒழுங்கா வேலை பார்க்கணும்.
லட்ச ரூபாய் நீ வரி கட்டுற, அந்த பணத்துல நாங்க சம்பளம் வாங்குறோம்.
அதை விட்டு திமுக வேலையை ரிசைன் பண்ணிட்டு போய் ஐடி விங்களை ஜாயின் பண்ணிக்க.
கவர்மெண்ட் ஹாஸ்பிடல்ல காஞ்சு போன ரொட்டிக்கு கட்டில் மேல கைய நீட்டிட்டு நிக்கிற நீ வந்து பேச்சு பேசுற.
சும்மா போட்டு தேவையில்லாம என் மனைவி எழுதுறாங்கன்னா எங்களையெல்லாம் கொஞ்சுறாங்களா, அப்படியே கும்பிடுறாங்களா கோயில்ல வச்சு? எங்க குடும்பத்தையும் தான் எல்லாம் எழுதுறான்.
ஒரு முழம் கயிறு கொடுக்குறேன் தொங்குங்க.
தம்பி, நீ எதுக்கு ஐபிஎஸ் படிச்சா அந்த வேலையை தான் பார்க்கணும். நீ திமுகவின் ஐடி விங்களை வேலை பார்க்கணும், இந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு போய் பார்க்கணும். புரியுதா?
இது என் கண்ட்ரோல் இருக்கிற one and only police station. எவன் வந்து என் இடத்துல அனாவசியமான வேலை செய்ய விடாம தடுத்தாலும் சரி, உடனே உருவிடுவேன்.
என்னை அவமதிக்கணும். நான் பெண்களை மதிக்காதவன், இழிவாழுகிறவன், அவ போலீஸ்காரர் குடும்பத்தை பாருங்கள் இப்படி எழுதுகிறாருன்னு. என் குடும்பத்தை எழுதுனதெல்லாம் நீங்க ஒரு தடவை போடுங்களேன், எடுத்து அனுப்பட்டா?
ஏப்பா துப்புற?
இல்ல, நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற? ஒத்துக்கிறேன்.
எங்க பிள்ளைகள் எழுத மாட்டார்கள்.
மகனே செருப்ப காட்டி பிய பிய அடிச்சு புடுவேன்.
எழுதுனவங்கள நான் ஒண்ணு கேட்கிறேன், எங்க குற்றம் நடந்தாலும் இங்க கூட்டிட்டு வந்து நடவடிக்கை எடுக்க நீ யாரு?
நான் யாரா? ட்ரெஸ் பார்த்தா தெரியல, உங்கள மாதிரி புறம்போக்களை புடிக்கத்தாண்டா முச்சந்தி நிக்கிறேன்.
சரி, உங்க குடும்பத்தை எழுதிட்டேன் சும்மா யாராவது எழுதுவானா? என்னையே எங்க அம்மா எழுதுறா, என் மனைவி எழுதுறா, அவன் கோபத்துல எவனோ எழுதிட்டானே வச்சுக்கிறோம்.
டாக்டர் வேட்டி சட்டை இதெல்லாம் வச்சு என்ன டோமர் நினைச்சியா? சா வச்சிருவோம்னா மிரட்டுற வேலை என்கிட்ட போட்டு செத்தறிடுவோம்.
என்ன தங்கம், என்ன சொல்றான் ஜிமிக்ஸ்?
அவன் கிடக்குறான்.
இத்தனை இவ்வளவு தொண்டர்கள் இருக்கிற இடத்துல இவ்வளவு என் கட்சி பிள்ளைகள் எல்லாரும் எழுதிக்கிட்டு இருக்காங்க, யாராவது எழுதிட்டானே வச்சுக்கிறோம்.
நீ டிபார்ட்மெண்ட்டுக்கு பண்ண துரோகத்துக்கு என் வேலையை ராஜினாமா பண்ணிட்டு தூத்துக்குடி டவுனுக்குள்ள ஓட விட்டு உன்னை நடு ரோட்ல வச்சு வெட்டி இருப்பேன்.
அது என்ன உங்க குடும்பத்தில் இருக்க பெண்களுக்கு மட்டும் மானம், அபிமானம், தன்மானம் எல்லாம் இருக்கு. எங்க குடும்பத்துல நாங்கள ஈனப்பிறவியில எங்க தலப்பனுக்கெல்லாம் மான மரியாதை கிடையாது.
ஐயோ, இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே.
அவரவர் வேலையை அவரவர் செஞ்சா சரி. நான் உனக்கும் உன் பிள்ளை உனக்கு பின்னாடி வர்ற உன் சந்ததிக்கும் சேர்த்து அந்த போராடிட்டு இருக்கு. நீ கூலிக்கு வேலை செய்யற, சம்பளம் வாங்குற, எனக்கு என்ன இருக்கு?
ஏய், நீ பிச்சைக்காரன் இல்ல, அது அப்போ. இப்ப நான் பல லட்சக்காரன்.
இத்தனை கேள்வி கேட்கிற ஊடகவியலாளர் நீங்க எல்லாம் கொள்கை கூலி வாங்குறீங்க, சம்பளம் வாங்குறீங்க, நாங்க கொள்கைக்கு போராடுறோம்.
10 ரூபாய்க்கு நயா பைசாவா மாத்தி கீழே போடு, எவனா செடி அன்னைக்கு எல்லாம் உளுந்து பொறுக்குவானுங்க. போரிக்கு பசங்க.
எதுவுமே கிடையாது எங்களுக்கு. நீங்க எல்லாம் ஒரு நிறுவனத்துல வேலை செய்றீங்க, இந்த நிறுவனம் இல்ல அது சரியில்லைன்னா வேற நிறுவனத்துக்கு போகும். நாங்க எங்க போறது? இந்த வேலையை ஏன் செஞ்சேன்னா படம் எடுத்து பொழைச்சுக்கலாமே.
அங்க விரட்டி விட்டாங்க தானே இங்க வந்த.
அப்ப இந்த வேலையை ஒருத்தன் செய்ய வேண்டியது இருக்கு.
உடற்பயிற்சி கூடம் ஒன்றில் மனிதர்களைப் போலவே நாயும் உடற்பயிற்சியில் ஈடுபட்ட சுவாரஸ்ய வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. டெஸ்லா என பெயரிடப்பட்ட அந்த நாய் உடற்பயிற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தவர்கள் முன்பாக பயிற்சியாளர் போல நின்றது. பின்னர் அங்கிருந்த நபர்களைப் போலவே கால்களை உந்தி மேலே எழும்பியும் தரையில் புரண்டும் உடற்பயிற்சியில் ஈடுபட்டது. பின்னர் தலைகீழாக நின்றும் டெஸ்லா நாய் உடற்பயிற்சியில் ஈடுபட்டது. இந்த வீடியோக்கள் அதிகம் பேரை கவர்ந்து.
நீ நக்கல் அடிச்சுட்டே இரு. நீ இந்த மாதிரி எழுதினவன் சிரிச்சவன் எல்லாம் ஒரு நாள் தூக்கி கொண்டு போய் ஒரு இருட்டு அறையில பூட்டி வச்சு 10 நாள் பட்டினி போட்டுருவேன் ராஜா. நீ தானே கேலி பண்ணவன்டா, அடே நீ தானடா, நீ தானே எங்களை நக்கல் அடிச்சவன், உள்ள இருடா, பூட்டி சாவி கட்டு, முடிஞ்சா எங்க தூக்கி வீசிட்டு போட, சாவியை தொலைச்சு விட்டுரும், பட்டினி போட்டு கொண்டுருவேன்.
அங்கிள், அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? அவனுக்கு அவனே ஜோக் சொல்லி சிரிச்சுப்பான்.
ஒரு நாள் பெரியாரின் பேரன்பார், மறுநாள் முப்பாட்டின் முருகன் என்பார்னு.
என்னுடைய ஐயாவன், என்னுடைய தாத்தன், என் நான் அவனுக்கு பேரன்.
ஒரு நாள் பெரியாரின் பேரன்பார், மறுநாள் முப்பாட்டின் முருகன் என்பார்னு. இப்போ இப்போ இப்போ
நையாண்டி முருகன் முப்பாட்டன் நீ சொல்லிட்டு போ. இப்பெல்லாம் முப்பாட்டன் முருகன்னா சீமாயா வந்தா வருது, முருகன் கூட வர மாட்டேங்குது.
கோவம் வரா மாதிரி காமெடி பண்ணாதான் உனக்கு பல தடவை சொல்லியிருக்கிறேன்.
இந்த கிருஷ்ணன் பையன் யாரு தெரியுமா? கிருஷ்ணன் இங்க பாருங்க, அந்த பெண்கள் எல்லாம் ஆடு மேய்க்கிற இடையர் குல பெண்கள் எல்லாம் ஒரு குளத்துல குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த பொறிக்கு நாய் ஓடி போய் அந்த பிள்ளையை கழட்டி வச்சிருந்த துணிமணிகள்லாம் எடுத்துக்கிட்டு மரத்துல உட்காந்துருக்கேன். இந்த பிள்ளைய உடைய கலாண்டு போயிட்டானே கிருஷ்ணானா, கிருஷ்ணா கொடுத்துரு கொடுத்துருன்ட்டு மார்பகங்களை இப்படி மறைச்சிக்கிட்டு இப்படி பக்கவாட்டிலேயே நடந்து போகுது அந்த பிள்ளைய. அவன் சொல்றான் பாருங்க, எவ்வளவு கண்ணியமிக்க கடவுள், ரெண்டு கையும் நீங்க ஏந்தி கேட்டாதான் தருவேங்க. உண்மையிலேயே நல்ல மான ரோசம் உள்ள தாய்மார்களா இருந்தா நாளையில இருந்து நீங்க கிருஷ்ணனுக்கோ கண்ணனுக்கோ கோயிலுக்கோ கூப்பிடக்கூடாது. உண்மையிலேயே அவனெல்லாம் ஈவ்டிசிங்ல உள்ளதுக்கு போட்டு செருப்பு கட்டி அடிக்கணும் அந்த நாயை. இந்த நாயை பொம்பளை பிள்ளையில பார்த்தாலே ஈவ்டிசிங்கிறான். இவன் இவ்வளவு சேட்டை செஞ்சிருக்கான் அந்த பொறிக்கு நாய், இவனை கடவுள்னு கும்பிடுன்ற.
நான் கிருஷ்ண பரமாத்மாவுடைய பேர் என்ன? அவன் வந்து சொல்லல, ஆபத்து ஒரு இடத்துல எல்லாம் நான் வந்து அவதாரம் எடுப்பேன். அது மாதிரி இது ஒரு அவதாரம், இது ஒரு அவதாரம். அநீதி அக்கிரம இடத்துல வந்து நான் மாயவனுடைய வாரிசு, நான் வந்து
நான் துப்புறதுக்குள்ள இங்க போயிட்டு
அதை விமர்சனத்தோட பாக்குறீங்களா?
திருக்குறளை கொண்டு போயிட்டாங்களா? திருக்குறளை கொண்டு போயிட்டாங்களா?
கொண்டு போயிட்டாங்க.
கொண்டு போயிட்டாங்களா? சொல்லுங்க. நீங்க எத்தனை, நீங்க என்ன படிச்சீங்க? கொண்டு போயிட்டாங்க. எத்தனை? ஒரு 10 குறள் சொல்லுங்க டப்புன்னு.
கொண்டு போயிருக்காங்க சார். குறள் நீங்க சொல்லுங்க, 10 குறள். நான் சொல்றேன்.
நான் சொல்லிட்டா என்ன பண்றீங்க?
நான் சொல்லிட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க?
அடிச்சாரு அதிகப்படுத்துறீங்களா? ஏய் அளப்படாத, வாயில கை வை. ஊர் வர வரைக்கும் வரல எடுக்க கூடாது.
நீங்க யார்? எந்த இதழ், எந்த ஊடகம்?
எழுத்து ஊடகம்.
அதை என்ன, எந்த எழுத்து?
ரைட்லா ரைட்.
Indian Express. எந்த பள்ளிக்கூடத்துல நீங்க தமிழ் படிப்பு? அதை பாடத்தை காட்டுங்களேன், கொஞ்சம் காட்டுங்க எனக்கு பாடத்தை.
செய்யுள் பகுதியில எல்லாமே இருக்கு, எல்லா புத்தகமும்.
செய்யுள் பகுதியில எத்தனை குறள் படிக்கிறீங்க?
லூஸ் மாதிரி பேசாதடா, மைக் யார்ட்டே குடுறா.
10 குறள்னாலும் ஒவ்வொரு ஒன்னாவதுனா ஒரு 10 குறள், ரெண்டாவதுனா 10 குறள்னு வச்சிருக்காங்க. எல்லா பாடத்துலயும் எல்லா புக்லயும் இருக்கு.
சரி,
12வது வகுப்பு வரைக்கும் வந்து திருக்குறள்.
இது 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 போதுமானதை நீங்க நினைக்கிறீங்க? தமிழ் படிப்பிக்கிறதுக்கே பள்ளிக்கூடம் இல்ல.
தேவையெல்லாம் பேசிட்டு இருக்காத பையன், பிரச்சனை உண்டாக்காத வேலையா ஏதாவது கலவரத்தை உண்டாக்கிட்டு இருப்பான்.
இல்ல சார். அதவே இல்ல.
யாரும் கண்டுக்காதீங்க அவனை.
ஸ்டார்ட் பண்ணு.
இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.